Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் திருக்குறள் சீரீஸ்க்கான அடுத்த அதிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம மொத்தமாக ஒரு ஆறு அதிகாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோங்க. ஒன்று வந்து ஒழுக்கமுடைமை, அடுத்து பொறையுடைமை, அடுத்து பார்த்திங்கன்னா ஊக்கமுடைமை, அதுக்கப்புறம் வந்து விருந்தோம்பல், ஸோ அடுத்து வந்து அரண் வழி வரி சாரி அரண் வலியுறுத்தல், அடுத்து வந்து ஈகை. இந்த ஆறு அதிகாரமும் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து படிச்சிட்டோம். இப்போது ஏழாவது அதிகாரமாக வந்து நமக்கு சிலபஸில் வந்து பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இது எங்கே மேம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய சிலபஸில் சாரி பழைய சமச்சீர் புத்தகத்தில் பத்தாம் வகுப்பு ஏழாவது இயலில் வந்து நமக்கு முழுமை அந்த அதிகாரம் முழுமையுமே வந்து இடம்பெற்றிருக்கு. இதே புது சமச்சீரில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு மூணாவது இயலில் ஒரு மூணே மூணு திருக்குறள் தான் இருக்கும். ஆனால் பழைய சமச்சீர் புத்தகத்தில் பார்க்கும்போது முழு அதிகாரமே இருக்குது இல்லைங்களா? அப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய பத்து திருக்குறளுமே கண்டிப்பாக படித்து தான் ஆகணும், சரிங்களா? சரிங்க, பெரியாரை துணைக்கோடல்னா என்னதுங்க? அந்த பேரை பார்க்கும்போது நமக்கு வந்து என்ன தோணுது? பெரியவங்க சொல்லக்கூடிய பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. சரி, நன்னெறியில் நன்னெறியில் செலுத்தும் பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல். நல்ல வழியில் நமக்கு காட்டுறவங்க, இதுதான்ப்பா நல்ல வழி, இதில் போ அப்படின்னு சொல்கிற பெரியவங்களோட துணையை வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, வள்ளுவர் இது சம்மந்தமாக பத்து கருத்து நமக்கு என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத இங்கே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பார்க்கலாமா? முதல் திருக்குறள் வாசிப்போமா? அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். என்ன சொல்லியிருக்காங்க? அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். சரி, இதை பார்க்கும்போதே லைட்டாக ஏதோ நமக்கு அர்த்தம் புரிகிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? அறனறிந்து மூத்த அறிவுடையார், நல்ல அறங்களை அறிந்த மூத்த குடிமக்கள்னு வச்சுக்கோ. மூத்த குடிமக்களில் நம்மளோட கொஞ்சம் பெரியவங்க, அவ்வளோதான். கேண்மைனா நமக்கே தெரியும், நட்பு அப்படிங்கிறது தெரியும். எப்படி அந்த நட்பை வச்சுக்கணும்னா அவங்க இதுக்கு சரிப்பட்டு வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அவங்கள ஆராய்ந்து பார்த்து அந்த நட்பை வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் இவங்க வந்து என்னை விட வந்து பெரியவங்க, அதனால இவங்கக்கிட்ட நான் நட்பு வச்சுக்கிறேன், அந்த மாதிரி நம்ம வச்சுக்கக்கூடாது. இவங்க நமக்கு நல்ல வழியாக கைட் பண்ணுவாங்களா, சரியான பாதையில் நம்மளை போக சொல்லுவாங்களா, அந்த மாதிரி விஷயங்களை ஆராய்ந்து பார்த்து தான் என்ன பண்ணணும், அவங்க கூட நம்ம நட்பு வச்சுக்கணும். இவங்க பெரியவங்க அப்படிங்கிற ஒரு குவாலிஃபிகேஷனுக்காக மட்டும் அவங்கக்கிட்ட போய் நட்பு வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிறது யார் சொல்லியிருக்காங்க? வள்ளுவர் சொல்லியிருக்காங்க. சரி, பொருளை வந்து பார்ப்போமா? அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சி உடையோர் நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்வீராக சொல்லியிருக்காங்களா? ஆராய்ந்து அறிந்து அவங்க கூட நம்ம நட்பு வச்சுக்கணும். அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷனாக வள்ளுவர் சொல்லியிருக்காரு? அவங்க கூட நட்பு வச்சுக்கிறதுக்கு குவாலிஃபிகேஷன் என்னது? அறநெறியை அறிந்து, நல்ல வழி, சரிங்களா? அறநெறிய அறத்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வழியை தெரிஞ்சுக்கிட்டவங்க. அண்ட் அறிவில் தெளிந்தவங்க. அறிவில் தெளிந்தவங்கன்னா ஜஸ்ட் அப்படி இந்த புக்கெல்லாம் நல்லா படித்து வச்சுருக்காங்க, அது மட்டும் அறிவு கிடையாது, வாழ்க்கையோட அறிவு, சரிங்களா? அந்த மாதிரி இருக்க பெரியவங்க கூட நட்பு வச்சுக்கணும். அவங்கள ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் நம்ம நட்பு வச்சுக்கணும். இவங்க பெரியவங்க அப்படிங்கிறதுக்காக தப்பான கைடன்ஸ் காட்டுறவங்க கிட்டலாம் போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நட்புலாம் வச்சுக்கக்கூடாது. அதுக்காக தான் என்ன சொல்லியிருக்காரு, நீயே பாரு, அவங்கள ஆராய்ந்து பாரு, ஃபுல்லாக சர்ச் பண்ண, அவங்க இவங்க கரெக்டு தானா அப்படின்னு சர்ச் பண்ணு, போய் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அறனறிந்த மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். அறிவு அதாவது அறத்தை அறத்தின் வழியாக நமக்கு வழிகாட்டுறவங்களா இருக்கணும். அந்த மாதிரி பெரியவங்க கூட நம்ம நட்பு வச்சுக்கணும். அவ்வளோதான். சரிங்களா? சரி, சொற்பொருள் வந்து பாருங்களேன். மூத்த அப்படின்னா என்னதுங்க? முதிர்ந்த பெரியவங்க. கேண்மைனா நட்பு, தேர்ந்துனா ஆராய்ந்து அறியணும். சரியா? அடுத்து இலக்கண குறிப்பு. அறனறிந்து அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்? அறத்தை கூட்டல் அறிந்துன்னு பிரிக்கணும். சரிங்களா? நீங்கள் பாட்டுக்கு அரண் கூட்டல் அறிந்துன்னு பிரிச்சிடக்கூடாது. அறத்தை கூட்டல் அறிந்து. திறனறிந்து அப்படின்னா திறனை கூட்டல் அறிந்து. இது வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க? இது ரெண்டுமே இரண்டாம் வேற்றுமை தொகைகள்னு வந்து சொல்லியிருக்காங்க. அறனறிந்து திறனறிந்து ரெண்டுமே இரண்டாம் வேற்றுமை தொகைகள். அடுத்து தேர்ந்து அப்படிங்கிறது வந்து வினையெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ந்து கொள்ளல்னு கொடுத்தா அந்த தேர்ந்துங்கிறதுல தூவை வந்து இத்து கூட்டல் ஊன்னு நம்ம பிரிக்கலாம். ஊ வந்தனால இது என்னது? வினையெச்சம். அடுத்தது கொழல் அப்படிங்கிறது வந்து என்னதுங்க? அள் ஈற்று வியங்கோல் வினைமுற்று. கொழல்ங்கிறது என்னது? அள்ளீற்று வியங்கோல் வினை முற்று. அவ்வளோதான். இந்த திருக்குறள் என்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு ஒரு தடவை ரீட் பண்ணி பார்ப்போமா? அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொழல். அறிவோ அறிவில் சிறந்து விளங்குறவங்கள தான் நம்ம என்ன பண்ணணும்? அதாவது அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய பெரியவர்களை நம்ம நட்பு வச்சுக்கணும். அவங்க கூட, அதுவும் அவங்கள ஆராய்ந்து பார்த்து தான் நம்ம நட்பு வச்சுக்கணும். தவறான வழியில் கைட் பண்ணுற பெரியவங்க கூட சேரக்கூடாது. அறத்தை காட்டக்கூடிய பெரியவங்க கூட தான் நம்ம நட்பு வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது திருக்குறள் பார்த்துருவோமா? ரீட் பண்ணலாம் வாங்க. உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையாராய் போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். ஸோ இப்போ இதில் என்ன நமக்கு புரியுது? நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிட்டோம். சரிங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பிரச்சனையில் நான் இப்போ மாட்டிக்கிட்டேன். ஒரு பெரியவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை தூக்கி விடுறாங்க. தூக்கி விட்டு மறுபடியும் அதே ஒரு பிரச்சனையில் போய் தொபக்கடின்னு விழுந்துடாத, அதுக்கு விழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஐடியாஸை நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லித் தருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பெரியவங்க கூட நம்ம நட்பு வச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. என்ன சொன்னேன் நான்? நான் ஏற்கனவே ஒரு பிரச்சனையில் சிக்கிட்டேன், அவங்க அதுலேருந்து என்னை வெளியே எடுத்து விடுறாங்க, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை வெளியே எடுத்து விடுறாங்க. மறுபடியும் அதே தப்பை பண்ணி தொபக்கடின்னு உள்ளே விழுகாமல் இருக்கிறதுக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு இந்த மாதிரி நீ வாழ்க்கையில் சரியாயிருன்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பெரியவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம பேச்சு வழக்கில் பார்த்தோமா? இப்போ அந்த பொருளை ரீட் பண்ணி பார்ப்போமா? தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையராய் போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். இப்போ கரெக்டாக உங்களுக்கு பொருந்திடுச்சா? சரி, இப்போ திருக்குறளை படித்து பாருங்களேன். உற்ற நோய் நீக்கி, நான் வந்து ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், அதுலேருந்து என்னை காப்பாற்றி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். ஸோ அப்போ மறுபடியும் அதே போல் பிரச்சனை எனக்கு துன்பம் வராத மாதிரி முன்னாடியே காக்கணும், அதுதான் எனது முற்காக்கும். பெற்றியார் பெற்றியார் அப்படின்னா பெரியவங்க, பேணி கொளல் அப்படிங்கிறப்ப அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், அவ்வளோதான். அப்போ திருக்குறள் பொருளும் தெரிஞ்சிருச்சு, அது என்ன திருக்குறளுங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு.
சரி, சொற்பொருள் என்ன கொடுத்துருக்காங்க? நோய் அப்படிங்கிறது என்னதுங்க? துன்பம். உறாமை அப்படிங்கிறது துன்பம் வராமல். பெற்றியார் அப்படிங்கிறது பெருமையுடையார். அவ்வளோதான். அடுத்து இலக்கண குறிப்பு என்னது? உற்ற நோய் அப்படிங்கிறது வந்து பெயரெச்சம். ஏன்னா அந்த ராவை பிரிக்கிறப்ப நமக்கு என்ன வரும்? இரு குட்டல் ஆண் வரும். அப்போ ஆ வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். உறாமை அப்படிங்கிறது என்னதுங்க? செய்யுளிசை அளபெடை. அடுத்தது பெற்றியார், இந்த மாதிரி ஆர் ஓர் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது என்னது? வினையாளனையும் பெயர். அவ்வளோதான், முடிஞ்சுதா? சரி, திருக்குறள் என்னது? உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். அவ்வளோதான். சரிங்களா? என்னது? உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். சரி, அடுத்து மூணாவது சரி மூணாவது திருக்குறள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு திருக்குறளோட அடிப்படை கருத்து என்னன்னு கொடுத்துருக்காங்க. இவ்விரு பாடலும் பெரியாரது இலக்கணத்தையும் அவரை துணையாக கொள்ளுதலின் தேவையையும் கூறுகின்றன. சரி, நம்ம எதுக்காகலாம் அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், what is the usage, ஓகேங்களா, அவங்களோட தேவை, ஓகேங்களா, அதை பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக வந்து அதை பற்றி தானே கொடுத்துருக்காங்க. நான் ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாற்றுறதுக்கு இவங்க வேணும், அப்போ அது ஒரு தேவை தானே. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது மூணாவது திருக்குறள் ரீட் பண்ணுவோமா? அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். ஸோ என்னோட தடவை வாசிங்க. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். சரி, பொருள் என்ன பாருங்க. அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேர்களுள் எல்லாம் அரிய பேராகும். இப்போது சில பேர் வந்து இருப்பாங்கங்க, நல்லா ரேரான பீஸ் எல்லாத்தையுமே எனக்கு வேணும், என் லைஃப்பில் இருக்கிற எல்லாமே யாருக்குமே கிடைக்காத ரேரான விஷயங்களாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் வந்து தேடி தேடி வாங்கி வைப்பாங்க. ஸோ இது வந்து பேசிக்காக அந்த படத்துலலாம் கூட பார்த்துருப்பீங்க, இது வந்து எங்கேயுமே கிடைக்காது, என்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அந்த மாதிரி வந்து தற்பெருமைக்காக நிறைய பேர் வந்து ரேரான திங்ஸ் வந்து சேகரிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரேரான திங்கில் ஒன்றா வள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அறிவறிந்த பெரியோரை நம்ம வந்து நட்பாக வச்சுக்கிறது ஒரு ரேரான விஷயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்போ அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பெயர்களுள் எல்லாம் அரிய பேராகும். அவ்வளோதான். இப்போ பேச்சுவாக்கில் நம்ம பேசினதுக்கப்புறம் இப்போ இந்த பொருளை வாசித்து பார்க்கும்போது ஈஸியாக புரியுது இல்லைங்களா? அப்போ நமக்கு கிடைக்க வேண்டிய அரிய விஷயங்கள்லாம் அதுவும் ஒன்று அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறாரு. அதுதான் அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொழல். அப்போ பேணிங்கிறது என்னதுங்க? போற்றி. தமர் அப்படிங்கிறது என்னது? உறவினர். கொழல் அப்படிங்கிறது என்னது? தொழிற்பெயர். அள்ளுன்னு வந்திருக்கு இல்லைங்களா? அழ்த்தல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா என்னது? தொழிற்பெயர். சரி, திருக்குறளை வாசிப்போமா? அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொழல். அப்போ அறிவான பெரியவரை தன்னோட உறவாக வச்சுக்கிறது அரிதான ஒரு செயலில் நமக்கு கிடைக்கும். ஐ மீன் வந்து அரியவைகளில் இது ரொம்ப ரேரான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்க. சரி, அடுத்து நாலாவது திருக்குறள் வந்து பார்த்துருவோமா? தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை.
மறுபடியும் பாருங்க, தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. இன்னொரு தடவை வாசிப்போமா? தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. பொருள் என்னன்னு பாருங்களேன். தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுள் எல்லாம் சிறந்ததாகும். இப்போ உங்களுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு புரிய வைக்கிறதுக்கு ஒன்று வந்து சொல்கிறேன் பேச்சு வழக்கில். இப்போ வந்து இவங்க இருந்தாங்கன்னா படைக்கஞ்சான், அவங்க இருந்தாங்கன்னா படைக்கஞ்சான், தம்பி இருந்தால் படைக்கஞ்சான், எதை வேணாலும் சாதிக்கலாம், அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு உறவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நமக்கு பேசுவாங்க இல்லைங்களா? அதே போல் நம்மளை விட அறிவில் சிறந்த பெரியோரை நம்ம உறவினராக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் விட இதுதான் ரொம்ப வலிமையில் சிறந்த வலிமையாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அது எப்படிங்க மற்றவங்களெல்லாம் கம்பேர் பண்ணுறது இந்த உடல் வலிமையை தானே கம்பேர் பண்ணுறாங்க. அறிவில் சிறந்த பெரியவரை வச்சுருந்தா அது எப்படிங்க வந்து வலிமையில் பெரிய வலிமையாக வந்து இருக்க முடியும்? உடல் வலிமையை தானே இது வந்து இந்த வலிமைனா உடல் வலிமையை தானே சொல்லும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி வந்து கிடையாது. அந்த மாதிரி நம்ம நினைக்க கூடாது, சரிங்களா? இப்போது எல்லா பிரச்சனையிலையும் போயிட்டு உடல் வலிமையை மட்டும் வச்சு நம்மளால் ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. உடல் வலிமையை எல்லா இடத்துலையும் காட்டணும் அப்படின்னா அது இன்னும் நமக்கு பஞ்சராக தான் போய் முடியும், சரிங்களா? அப்போ அறிவில் சிறந்த பெரியோர்னா அந்த அறிவில் சிறந்த பெரியோர்னா இங்கே என்னங்க மென்ஷன் பண்ணுறாங்க? அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், புத்தக புழுவாக இருந்தால் அவங்க என்ன அறிவில் சிறந்தவங்களா? கிடையவே கிடையாது. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, லைஃப்பில் நிறையா ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய ஃபேஸ் பண்ணவங்க தான் என்ன இருப்பாங்க, அறிவில் சிறந்தவங்களா இருப்பாங்க. இப்படி போனால் நீ மாட்டிக்குவ, செய்யாத, வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் போய் சிக்கிட்டு ஆடா அவங்க அப்போவே சொன்னாங்களேடா கேட்டிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம உட்காந்து யோசிப்போம் இல்லைங்களா? ஸோ அதுதான் என்னது, லைஃப்பில் நிறையா பார்த்தவங்க அவங்க தான் என்னது அறிவில் சிறந்த பெரியோரை நம்ம வந்து என்ன பண்ணணும், உறவினராக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட போய் நம்ம வந்து இந்த மாதிரி நடந்துருச்சுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டால் டக்குன்னு வந்து நமக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க. அப்போ அந்த உடல் வலிமையை காட்டிலும் இந்த அறிவில் சிறந்தவங்கள நம்ம கூட வச்சுக்கிட்டோன்னா மற்ற வலிமைகளை விட மிகப்பெரிய பலம் வந்து இவங்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறத வள்ளுவர் வந்து தெரியப்படுத்துகிறாரு. வன்மைனா என்னதுங்க? வலிமை. இன்னொன்று ஒன்று சொல்லித்தரேன். இதே வன்மையில் மூணு சுழி இன் வந்து வன்மை வந்துச்சுன்னா அது பேர் வந்து கொடுமை, சரிங்களா? ரெண்டு சுழி இன் வந்தால் வலிமை, மூணு சுழி இன் வந்துச்சு அப்படின்னா அது வந்து கொடுமை, சரிங்களா? சரி, அடுத்தது ஒழுகுதல் அப்படின்னா ஏற்ற நடத்தல், அவங்க சொன்னபடி நடந்துக்கிறது. தலை அப்படிங்கிறது எல்லாத்துலேயும் தலை அப்படின்னா எல்லாத்துலேயும் சிறந்தது அப்படின்னு அர்த்தம். அப்போ சிறப்பு. அப்போ வன்மையோட இலக்கண குறிப்பு வந்து பண்பு பெயர். மை வந்துருச்சுனால என்னது? பண்பு பெயர். ஒழுகுதல், அழ் தள் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அது என்னது? தொழிற்பெயர். அவ்வளோதான். சரி, இப்போ திருக்குறள் பாருங்கள். தம்மர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தன்னை விட அறிவில் பெ சிறந்த பெரியவர்களை வந்து அவங்க சொல்கிறத கேட்டு நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா இருக்கிறதுலே வலிமையிலே சிறந்த வலிமை இவங்களோட நட்பு தான், உறவு தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். ஓகேவா? அடுத்தது ஐந்தாவது திருக்குறள்.
ரீட் பண்ணுவோமா? சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொழல். என்னங்க சொல்லியிருக்காங்க? சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொழல். என்ன கொடுத்துருக்காங்க? தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். இப்போ வந்து பேசிக்காக நம்ம அந்த படத்துலலாம் பார்த்துருப்போம். பழைய கால படம்லாம் வேணாம், இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வரக்கூடிய அந்த ராஜா காலத்து படம்லாம் இருக்கும் இல்லைங்களா? அதில் எல்லா சீன்லேயுமே இப்போ நிறையா வந்து திட்டம் தீட்டுற மாதிரி சீனு, இல்லை ரொம்ப சீரியஸாக யோசிக்கிற மாதிரி சீன் இருக்குது அப்படின்னா மன்னன் ராஜா இருக்கார் இல்லைங்களா, அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த அறிவுரை சொல்கிறவங்கள பார்த்தீங்கன்னா நல்லா நரைச்ச முடியோட நல்லா கூன் விழுந்த மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மன்னனே என்ன பண்ணுறாரு, தன்னை விட நல்ல வயதில் முதிர்ந்த நபர்கிட்ட தான் என்ன பண்ணுறாரு, அறிவுரை கேட்குறாரு. அதுக்கு என்ன காரணம், லைஃப்பில் அவங்க நிறையா வந்து பார்த்துருப்பாங்க, நிறையா இன்சிடென்ட்ஸை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, நிறையா மன்னர்கள்கிட்ட அவங்க ஒர்க்கும் பண்ணியிருந்திருப்பாங்க. அப்போது அந்த மாதிரி நபர்கள்கிட்ட வந்து நம்ம அறிவுரை கேட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது வந்து நடக்கும். அப்போ நம்மளோட சுச்சுவேஷன் ஈஸியாக நம்மளை விட்டு நீங்கிரும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். ஓகேவா? அப்போ அதுதான். இப்போ நான் ஒரு சுச்சுவேஷனில் சிக்கிட்டேன் அப்படின்னா தக்க வழிகளை ஆராய்ந்து கூறக்கூடிய அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால். கண்ணுனா என்னது, நம்மளோட கண் இருக்கு இல்லைங்களா, அதுதான். மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். அப்போ மன்னனாகவே இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்கணும், தன் கூட பக்கத்துலேயே வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். அவ்வளோதான். சூழ்வாருங்கிறது இங்கே என்ன மீன் பண்ணியிருக்காங்க, அறிவுடையவர்கள். சூழ்ந்து கொள்ளல்னா நட்பாக்கி கொள்ளுதல், சரிங்களா? சூழ்வார் கண்ணாக அப்படின்னா அறிவுடையவர்களை, ஒழுகலான்னா அவங்க சொல்கிறபடி கேட்டு நடக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து நம்ம வச்சுக்கணும். மன்னனும் அவங்களவே என்ன பண்ணணும், நட்பாக்கி கொண்டு வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த திருக்குறளில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ சூழ்வார் அப்படின்னா ஆர் அப்படிங்கிற ப்ரொனன்சியேஷனில் முடிஞ்சிருக்கு. அப்போ இது என்னது, வினையாளனியும் பெயர். அவ்வளோதான். இப்போ நம்ம மூணாவது குறள், நாலாவது குறள், ஐந்தாவது குறள் பாத் குறள் பார்த்தோம் இல்லைங்களா? இந்த மூணுமே பெரியாரை துணை கொள்வதன் சிறப்பை பற்றி நமக்கு எடுத்து சொல்லுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் இந்த ஒன்றுலேருந்து ஐந்து வரைக்கும் பார்த்த திருக்குறள் போதுமானது. அடுத்த வீடியோவில் நம்ம மீதம் இருக்கக்கூடிய ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்க திருக்குறளை நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஓகேவா? சரி, இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்த ஒரு அஞ்சு திருக்குறளையும் ஒரு கிளான்ஸ் ரீகால் பண்ணிட்டு வந்துருவோமா? சரி, பெரியாரை துணை கோடல்னா என்னது, பெரியவங்க சொல்கிற பேச்சை மதித்து நடந்தால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதை பற்றி தான் என்ன சொல்லியிருக்காரு வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்னது, அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். இப்போ அப்படி திருக்குறளை மட்டும் பாருங்கள், வேறு எங்கேயுமே பார்க்காதீங்க. என்ன சொல்லியிருக்காரு இவர், அறனறிந்த மூத்த அறிவுடையார், நல்ல அறிவில் சிறந்த மூத்த பெரியவங்களோட கேண்மைனா நட்பு, அவங்க கூட நம்ம நட்பாக்கணும். அவங்க கூட நட்பு வச்சுக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி நம்ம ஆராயணும். எப்படி ஆராயணும், இவங்க வந்து நிஜமாக நல்ல வழியை தான் காட்டுறாங்களான்னு ஆராய்ந்து பார்த்து அவங்க கூட என்ன பண்ணணும், நட்பு வச்சுக்கணும். அவ்வளோதான். சரி, நமக்கு குறள் பார்த்தோன்னே விஷயம் தெரிஞ்சிருச்சு.
அடுத்தது உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். அப்போ என்னதுங்க, எனக்கு ஆல்ரெடி வந்த பிரச்சனையிலேருந்து அவங்க என்னை நீக்கி விட்டுட்டு மறுபடியும் எனக்கு பிரச்சனை வராமல் முன்னதாகவே அவங்க என்னை அப்படியே காக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரியவர்கள் கூட என்ன பண்ணணும், நட்பு வச்சுக்கணும். அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டுலேயுமே பெரியாரை துணை கொள்ளுதலோட தேவையை பற்றி சொல்லுச்சு. சரி, அடுத்து மூணாவது வந்து என்னது, அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமராக கொள்ளால். இருக்கிறதுலையே ரேரான விஷயம் நல்ல அறிவார்ந்த பெரியவர்களோட நட்பு அப்படிங்கிறத இதில் சொல்லியிருந்தாரா, அவ்வளோதான். அடுத்து தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. பெரியவங்களோட நட்பு வச்சுக்கிறது இருக்கக்கூடிய வலிமைகள்லே மிகச்சிறந்த வலிமையானது பெரியவங்க கூட நட்பு வச்சுக்கிறது தான் அப்படின்னு இதில் பார்த்தோமா. சரி, அடுத்து வந்து ஐந்தாவது திரு திருக்குறள் என்ன பார்த்தோம், சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். ஸோ மன்னனே என்ன பண்ணணுமா, அறிவு சார்ந்த பெரியவர்கள் கூட நட்பு வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு. அவ்வளோதாங்க. ஒரு கால் மணி நேரம் நீங்கள் நம்ம கூட சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு அதிகாரத்தில் இருந்தால் ஐந்து திருக்குறளுமே லிட்ரலாக கிட்டத்தட்ட நீங்கள் மெமரியே பண்ணியிருந்திருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. T N P S C shortcuts by Deepa அப்படின்னு சொல்லி டெலிகிராமில் சர்ச் பண்ணிங்கனாலும் நம்மளோட பேட்ச் வந்து உங்களுக்கு வரும். ஸோ திருக்குறள் சீரீஸ் போக தமிழோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் நம்ம டெய்லி இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு ஒரு வீடியோவாக. அதுக்குமே தனியாக ப்ளேலிஸ்ட் இருக்குது, செக் பண்ணி பார்த்து படிச்சுக்கோங்க. ஸோ மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.